உயிர் எழுத்துகள். வணக்கம் குழந்தைகளே. இப்ப நாம நம்ம தமிழ் மொழியில் உள்ள உயிர் எழுத்துக்களையும் ஆயுத எழுத்தையும் தான் தெரிஞ்சுக்க போறோம். உயிர் எழுத்துகள் 12, ஆயுத எழுத்து 1. என்னோட சேர்ந்து இப்ப நீங்களும் சொல்றீங்களா? வாங்க. உயிர் எழுத்துகள் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. ஆயுத எழுத்து அக். அ, அம்மா, அப்பா. ஆ, ஆறு, ஆமை. இ, இலை, இட்லி. ஈ, ஈ, ஈட்டி. உ, உப்பு, உண்டியல். ஊ, ஊதல், ஊஞ்சல். ஏ, எட்டு, எறும்பு. ஏ, ஏழு, ஏணி. ஐ, ஐந்து, 50. ஓ, ஒன்று, ஒட்டகம்.
ஓ ஓடம், ஓநாய். ஔ ஔவையார், ஔடதம். அக் எக்கு, எக்குவாள். எல்லாருமே ரொம்ப அருமையா சொல்லிட்டீங்க. எல்லாருக்குமே பாராட்டுக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி வீடியோக்களை பார்க்க அரும்புகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.